தயிர் போட்டு விற்கிறீங்களா?
நான் திருவெறும்பூர்லேருந்து பாலச்சந்திரன் ஒருத்தர் பேசுகிறேங்க. இப்போ எங்கள் பகுதியில் இந்த கலவரம் நடந்தது. இந்த போராட்டத்துக்கு போய் தப்பிச்சு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கு தான் பேசுகிறேன். அவங்க துரத்துன துரத்து செஞ்ச வேலையெல்லாம் வந்து அடித்ததும் குடிச்சிட்டு தான் அந்த போலீஸ்காரன் அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துரத்திட்டு வந்தவனும் அவங்க தான் கல்லை விட்டு அடித்தாங்க, அவங்க தான் துரத்திட்டு வந்தானுங்க, இப்படி தான் செஞ்சானுங்க. இதான் உண்மை. இதை வந்து இந்த தொகுதியில் இருக்க ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு வந்து இந்த செயலெல்லாம் நடந்திருக்குது. அவர் இதுக்கு முன்னாடி சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வந்து இதே இதில் வந்து பெரியார் போராட்டத்துக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் திருப்பி 9 மணிக்கு ஏன் இவர் வரல? இவர் வந்திருந்தா இந்த போராட்டம் வந்து இவ்வளோ தூரம் சிக்கலில் இவ்வளோ பேர்லாம் அடி வாங்கிலாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் வரவே இல்லை. ஏன் வரலன்னா இதை ஊதி பூதாகரமாக்கி இது சரியில்லை, அரசியல் சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி நாளைக்கு பகலில் வந்து நிற்பார். இது வந்து ஒரு இது இவருக்கு அதுக்காக இவருக்கு வந்து இந்த பொய்யாமேல் மகேஷுங்கிற ஒருத்தருக்கு ஓட்டு போட்டோம். இது ரொம்ப தவறான செயல். நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்காக இருக்கவனா அடி வாங்கணுமா? நைட்டு 12க்கு மேலே ஆயிடுச்சு இப்போ. இன்னைக்கும் வரவன போறவன பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கான் அவன். இவங்களாம் எங்கே போனீங்க? ஓட்டு வாங்குறப்ப இந்த பாலாஜி ஒரு ஏரியாவில் குடியிருந்தீங்க, இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ நீங்கள் டவுனுக்கு போயிட்டீங்க. ஓட்டு வாங்குற வரைக்கும் இங்கே இருக்கிறது. ஓட்டு வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் டவுனுக்கு சுகமாக எங்கே இருக்கலாம், அங்கே போயிடுறது. நீங்கள் வந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? மக்கள் வந்து இப்படியே இருப்பாங்கன்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் ஓட்டும் போட்டது, நம்பி தான் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு வராமல் நாளைக்கு வந்து என்ன புண்ணியம்? மக்கள் இப்படியே இருக்க மாட்டாங்க. நாளைக்கு என்ன செய்வாங்க, என்ன வேணா செய்வாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. தப்பிச்சு ஓடி வர்ற அளவுக்கு உங்கள் தொகுதியில் இருக்க மக்கள் நீங்கள் வச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்க வேண்டியதானே? மேலிடத்துல உத்தரவு வந்திருக்கும், பெருசாகட்டும் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு வரட்டும், அதுக்கப்புறம் போய் போராடிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்களா? இதெல்லாம் தப்பு இல்லையா சார்? உங்கள் வீட்டில் உங்களுக்கும் எங்களுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. உங்கள் வயசு ஒரு 40 கூட இருக்கலாம், 42 இருக்கலாம், அவ்வளோதான். 38 கூட இருக்கலாம், என்னோட வயசு கம்மியாக கூட இருக்கலாம். இந்த வயசில் இருக்க நீங்கள் இது மாதிரி அரசியல் லாபத்துக்காக நடக்காதீங்க. ஒரு எம்எல்ஏவா நீ வந்து நின்றுக்கணுமா வேணாமா?